ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். தாம்பரமில் கிலோ புக் ஃபேர் நடக்க போகுது. இது வந்து இந்தியாவில் ஒரு பிக்கஸ்ட் புக் ஃபேர். இது பார்த்திங்கன்னா கிலோ கணக்கில் வெயிட் போடுவாங்க. 1 கிலோ, 2 கிலோ, 10 கிலோ, 5 கிலோ, இந்த மாதிரி புக்ஸுக்கு வந்து வெயிட் போட்டு கொடுப்பாங்க. ரொம்ப ஒரு சீப்பஸ்ட் ரேட்டில் நம்ம இதை வாங்கிக்கலாம். இப்போது கிட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா பிக்சரோட ஸ்டோரி கொடுத்துருப்பாங்கள்ல, பிக்சரோட கதை புக் இருக்கும். அதுக்கப்புறம் எஜுகேஷ்னல் புக்கு, சவுண்டு புக்கு, அதுக்கப்புறம் touch and feel book, board book, encyclopedia, learning books, இந்த மாதிரியான புக்ஸ் எல்லாம் வந்து கிட்ஸுக்கு அவைலபிளாக இருக்குது. அதை நம்ம வந்து ஒரு 10 கிலோ, 5 கிலோவுக்கு நீங்கள் எல்லா புக்கும் செலக்ட் பண்ணி நம்ம வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஃபிக்ஷன் புக்கு. அதில் என்னென்ன வரும்னு பார்த்தீங்கன்னா thriller, crime, history, romance, classic, fantasy, young adult, இந்த மாதிரி புக்ஸ் உங்களுக்கு வேணும்னா இதுவும் நீங்கள் கிலோவில் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு நான் ஃபிக்ஷன் புக்கு. இதில் என்னென்ன கேட்டகரினா self development, autobiography, business, health, yoga and fitness, travel, sports, arts. சில பேருக்கு ஹெல்த்தில் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற மாதிரியான புக்ஸ்லாம் படிக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அவங்களுக்குலாம் இந்த புக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி புக்ஸ் வேணும்னா நீங்கள் அங்கே போய் வாங்கிக்கலாம். நம்ம ஆன்லைனில் வாங்குறப்பவே ஒரு ஒரு புக்கும் பார்த்தீங்கன்னா 200, 300, 500ல் கூட புக்ஸ் இருக்குது. ஆனால் இங்கே என்ன ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிலோ கணக்கில் வாங்கிக்கிறோம். 3 kg box நீங்கள் வாங்குனீங்கன்னா 449 ரூபா ஒரு கிலோ. அதே மாதிரி 5 கிலோக்கு நீங்கள் பாக்ஸ் வாங்குனீங்கன்னா 399 ரூபா ஒரு கிலோ சொல்கிறேன். 10 கிலோ பாக்ஸ் வாங்கினீங்கன்னா ஒரு கிலோவுக்கு 349 ரூபா. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கும் இங்கே. சில பேருக்கு புக்ஸ் படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காது. ஆனால் அது யாருக்காவது பர்த்டேவுக்கோ இல்லை ஏதாவது ஒரு அக்கேஷன்ஸில் கிஃப்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம வந்து பல்காக இங்கே போய் புக்கை வாங்கிட்டு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு புக்கு நம்ம ப்ரெசென்ட் பண்ணலாம். இந்த ஈவெண்ட் நவம்பர் 22ஆம் தேதியிலேருந்து 25ஆம் தேதி வரைக்கும் நடக்குது. வென்யூ பார்த்தீங்கன்னா அரசன் மஹால், CLC works road, new colony, குரோம்பேட்டில் நடக்குது. டைமிங் காலையில் 10 மணிலேருந்து நைட்டு 10 மணி வரைக்குமே ஓப்பனில் தான் இருக்கும். இதுக்கு கூகுள் மேப்பும் இருக்குது. நீங்கள் மேப் போட்டுக்கிட்டு கூட நீங்கள் போயிட்டு வரலாம். chennai யில் இருக்கிற உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்குமே நல்ல நாலேஜ் டெவலப் பண்ணுறதுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணுவோம். Thank you.